இந்த ஸ்கந்தனை நினைத்தால் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய இருளெல்லாம் அகன்றுவிடும். இன்று என் பெயரை சொல்லி என் கரத்தை தொட்டதன் காரணமாக நீ ஆசைப்பட்ட அத்தனையும் வரிசையாக உன் முன்னால் வந்து நிற்கும். உன் வாழ்க்கையில் உன்னை கஷ்டப்படுத்துகின்ற அத்தனை துன்பங்களையும் அடியோடு அழித்திடுவேன். உன் வாழ்க்கையில் ஒளி தீபத்தை இன்றைய தினத்தில் ஏற்றி வைத்து இருளை அகற்றிடுவேன். நான் வாக்கு கொடுத்தால் அதை நிறைவேற்றாமல் இருக்க மாட்டேன். உனக்கானதை தராமல் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். இந்த நொடி முதல் உன் மனதிற்குள் நீ என்ன வேண்டுதலெல்லாம் என்னிடம் வைக்கின்றாயோ அத்தனையும் சர்வ நிச்சயமாக நிறைவேறியே தீரும் என்பது என்றைய என்னுடைய வாக்கு. அற்புதங்கள் இனி வரும் காலங்களில் நடக்கும் என்பது என்னுடைய வாக்கு. நீ மனதில் நினைத்த அத்தனை நன்மைகளும் உன்னை வந்து சேரட்டும். கொஞ்ச காலம் பொறுத்திரு என்றே நிறைய காலம் பொறுத்திருந்து விட்டாய். இனிமேல் அந்த காத்திருப்பு காலத்தை நிறுத்தி வைத்து அத்தனை அற்புத சக்திகளும் உன் வாழ்வில் வந்து பொழிந்திட என் அருள்மழை என்றும் உன்னை சுற்றி இருக்கும். துஷ்ட சக்திகளை எல்லாம் விலக்கி வைத்து இருண்ட பாதையில் இருந்த உன் வாழ்வை நான் இப்பொழுது நல்ல பாதைக்கு, வெளிச்சம் நிறைந்த பாதைக்கு அழைத்து வந்து விட்டேன். உன்னை பிடித்திருந்த அத்தனை கஷ்டங்களும் இனிமேல் விலகிவிடும். கர்மாக்களின் காரணமாக சந்தித்த வினைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். சோதனைகளை கொடுத்து உன்னை பலப்படுத்திய நான் இனி இன்பங்களை கொடுத்து அந்த வெற்றியையும் பெற செய்வேன். வைரம் போல உன்னுடைய வாழ்க்கையை ஜொலி ஜொலிக்க வைக்க வேண்டியது இந்த முருகனுடைய வேலை. மதிப்பும் மரியாதையும் பெற்று சௌபாகியங்களோடு நீ எதிர்பார்த்த எல்லா நன்மைகளும் கிடைத்து உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறி மன நிம்மதியை நீ பெறப்போவதை பார்த்து மகிழப் போகின்றேன். ஒவ்வொரு நிமிடமும் இனிமேல் அற்புதத்தை நிகழக்கூடிய நிமிடங்களாக மாறும். உன்னை காப்பாற்ற எந்நேரமும் நான் இருக்கின்றேன். நல்லது நடக்கும். உன் மனம் மகிழும்படி இன்று ஒரு அதிசயம் நடக்கப் போகின்றது. எதற்காக தான் ஒரு சில நிகழ்வுகள் நடக்கின்றது என்று புரியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். நாம் நினைப்பது ஒன்று, நடப்பது வேறொன்று என்று குழம்பி போயிருக்கின்றாய். உன்னுடைய மனம் படும் வேதனையையும் அதன் வலிகளையும் உணர்ந்த நான் என் பிள்ளையாகிய உனக்கு மனதை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று இப்பொழுது வந்திருக்கின்றேன். தேவையில்லாத ஒரு சில எண்ணங்கள் தான் உன் வேதனைக்கு காரணமாக இருக்கின்றது. உன் மனதில் தோன்றுகின்ற அந்த எதிர்மறை எண்ணங்கள் உன்னை ஆட்டி படைத்து கொண்டு இருக்கின்றது. இதை சரி செய்ய நீ சொல்ல வேண்டிய ஒரே ஒரு மந்திரம் என்னுடைய திருநாமம்தான். முருகா என்று நீ அழைத்தால் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய சறுக்கல்களை எல்லாம் நான் சரி செய்து விடுவேன். இனிமேல் நீ முன்னேறும்படி உன் வாழ்க்கையை நான் மாற்றி அமைப்பேன். உன் வாழ்க்கையை பற்றிய புரிதலை உனக்கு விளங்க வைப்பேன். சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயங்களை அத்தனையும் தெளிவாக கற்பித்து உன் வாழ்விற்கு புது பாதையை, வெளிச்சத்தை நான் கொண்டு வருவேன்.
தீராத பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் இருப்பதை அறிந்த நான் அதை தீர்த்திட ஒரு சில பொறுப்புகளை உன்னிடம் கொடுத்து அதை நீ சரிவர செய்து வெற்றி பெறும்படி நல்வழியை காண்பிப்பேன். என்ன வேண்டுமோ இப்பொழுதே கேள், அதை கொடுக்க தயாராக தான் வந்திருக்கின்றேன். எங்கு வேண்டுமானாலும் நீ சென்றாலும் உன் பின்னால் நிழல் போல என்னுடைய துணை நின்று உன்னை காக்கும். உன் பிரச்சனைகள் எல்லாமே இனிமேல் தீர்ந்துவிடும். படிப்படியாக உன் வாழ்க்கையில் நீ உயர்வதை இனிமேல் நான் பார்ப்பேன். எந்த ஒரு தவறும் நீ செய்யவில்லை. உன்னை சூழ்ந்திருக்கும் ஆபத்துகளை எல்லாம் நான் விலக்கி வைத்திருக்கின்றேன். உன்னை பற்றிய அத்தனை உண்மைகளையும் பிறர் அறிவார்கள். நீ குழம்ப வேண்டிய அவசியம் இனி இல்லை. உன்னுடைய வாழ்விற்கு தேவையான இன்பத்தை நான் அருகில் கொண்டு வருவேன்.